ஹலோ கைஸ், நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நுங்கு வேட்டை கிளம்பிட்டு இருக்கோம். ஒரு 6 பேர் சேர்ந்து போயிட்டு இருக்கோம். நுங்கு தரமாக இருக்குது கைஸ்.
இப்போல்லாம் சுத்தமாக முடியாது.
கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஈச்சம்பழம்.
கம்மல் மாதிரி ஆத்திரப்படாது.
கைஸ்
மாதிரி ஆத்திரப்படாது இருன்றா அப்பதான் வலி கொள்றாரு.
கைஸ், கத்தி தயார் நிலையில் ரெடி பண்ணிட்டு இருக்காரு சதீஷ். இருப்பா இருப்பா, அப்போ தான் வெட்டுறான்பா தலைவன்.
அதுதான் போய் அர்த்தம்.
யோ சைடில் வாயா, யோ மேலே கீழே விழ போகுது. நுங்கு தரமாக இருக்கு. நுங்கு வெட்டியாச்சாப்பா?
வெட்டியாச்சுப்பா. இன்னும் நம்ம நண்பர் வந்து மரத்தில் வெட்டிகிட்டே இருக்காரு. அவ்வளோதான். இப்போ
கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க.
நுங்கு பார்த்தோன்னா கரெக்டான பதத்தில் இருக்குது.
இல்லை, கஷ்டப்பட்டு ஒன்றுனா உட்காந்து அறுத்து தின்னுக்கிறேன்.
பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்கு நுங்கு. ஃபஸ்ட்டு நம்ம நண்பர் இவனுக்கா, இவனா காய்ஸ், இவன் எங்கே பார்த்தோம் காய்ஸ், இவனுக்கு என்னது காய்ஸ் நுங்கு?
நான் தான் சாப்பிடணும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுப்பா எப்படி இருக்குதுன்னு.
அருமையாக இருக்குது வெயில் டைமுக்கு.
ம். அடுத்ததாக நம்ம நண்பர் மொட்டை ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறாரு. இந்த வெத்தலை இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு நோக்குன்பா.
இல்லை சார்.
நீங்கள் ஏன் ப்ரோக்ராம்?